ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வயலில் வேலை செய்கிறேன்னு சொல்கிறீங்களே, அப்படி என்ன தான் வயலில் வேலை பார்ப்பீங்க, நீங்கள் வயல் வேலையெல்லாம் தெரியுமா, அதெல்லாம் செய்வீங்களா, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கொஷின் கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ட்ரேல நாற்று விட்டு நடவு பண்ணி 15 நாள் கிட்ட ஆயிடுச்சு. களை எடுக்கிற டைமும் வந்துடுச்சு. இது வந்து புதுசாக ஒரு 4 ஏக்கருக்கு வந்து ட்ரே நாற்று வந்து இப்போ தான் விட்டுருக்கு. ஒரு 4-5 நாள் தான் ஆகுது. இது நடுறதுக்கு வந்து ஒரு 10 நாள் ஆகும். அதுக்குள்ளே இதை களை எடுத்துருமேன்னு சொல்லி களை எடுக்க ஆட்களை வந்து விட்டாச்சு. இது வந்து நேற்று எடுத்த வீடியோ. நேற்று வந்து களைக்கு 5 ஆள் வந்திருந்தாங்க. புல்லு பார்க்கறதுக்கு கொஞ்சம் இல்லாத மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் உள்ளே வந்து கொஞ்சம் புல் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, களைக்கொல்லி அடிக்க மாட்டீங்களாக்கா, களைக்கொல்லி அடித்தா ஈஸியாக இருக்குமேன்னு கேட்டிருந்தீங்க. எங்கள் வயலில் இது வரைக்கும் நாங்கள் களைக்கொல்லி யூஸ் பண்ணதே கிடையாது. களைக்கொல்லி அடித்தா வயல் வந்து வீணாயிடுன்றதுனால நாங்கள் களைக்கொல்லி அடிக்க மாட்டோம். எவ்வளோ புல்லுனாலும் ஆள் வச்சு தான் பிடுங்குறது. நம்ம மாடுலாம் பார்த்தீங்களா சூப்பராக இந்த பக்கமும் இந்த பக்கமும் மேய்ஞ்சிட்டு இருக்காங்களா. இந்த பக்கம்லாம் வந்து வேர்க்கடலாம் பிடுங்கி முடிச்சுட்டு அப்படியே காலியாக இருந்துச்சு. சரி அதனால் அங்கேயே கட்டி போட்டேன். இந்த பக்கம் வந்து புளிச்சக்கீரை, கத்திரிக்காய் அது எல்லாமே இருக்குது. கத்திரிக்காய்லாம் பறிச்சுட்டு போயாச்சு வீட்டுக்கு. நேற்று வந்து அமாவாசைன்றதுனால வெஜ்ஜு மட்டும்தான். அதுக்காக காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் தான் செய்யணும். நேற்றுக்கான ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். வயல் வேலையில் என்னோடய ஒர்க் வந்து என்னவா இருக்கும், வீட்டில் நான் எப்படி வேலை பார்ப்பேன், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு 10 மணிக்கு மேலே அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டேன். அடுத்து வந்து பருப்பு ஊற வச்சுருக்கேன், கடலைப்பருப்பு வடை செய்யறதுக்காக. அமாவாசைன்றதுனால கொஞ்சம் வடை பாயசம் அந்த மாதிரி செய்யலாமேன்னு சொல்லி அந்த மாதிரி ஊற வச்சாச்சு. அடுத்து வந்து என்னென்னலாம் ஒர்க் பண்ணுவீங்க, வயல் வேலை செய்வீங்களான்னு கேட்டீங்க. வயல் வேலை வந்து எனக்கு செய்ய தெரியாது. வயலில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் நான் வேலை செய்வேன். செய்ய தெரியாதுன்னு கிடையாது, அவங்கள பார்க்கும்போது நம்ம செய்யலாம். இருந்தாலும் எனக்கு இந்த வேலையே கரெக்டாக தான் இருக்கும். அவங்களுக்கு சாப்பாடு செய்யறது, டீ போட்டு கொடுக்கறது, பசங்களை வீட்டுக்கு சாப்பாடு செய்யறது, இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். வெளியில் விறகடுப்பு தான் சமைப்பேன். மழைன்றதுனால விறகடுப்பு ஃபுல்லாக வந்து விறகு எல்லாமே நனைஞ்சு போச்சு. அடுப்பும் நனைஞ்சு ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. சரி அதனால் வந்து உள்ளேயே வந்து நம்ம செஞ்சிடலாமேன்னு சொல்லி உள்ளவே செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேற்று 5 பேர் தான்றதுனால ஒரு 1.5 கிலோ அரிசி போட்டு தான் சமைக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி உள்ளே செஞ்சுக்கலாம்னு சொல்லி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அமாவாசைன்றதுனால சாம்பார், வடை, பாயசம், காய் பொரியல் இவ்வளோ தான் இருக்கும். அது வந்து நான் எப்படி அவசர அவசரமாக செய்கிறேன், இந்த செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. இதுக்கிடையில் ஒரு டைம் வந்து வயலுக்கு டீ கொடுத்துட்டு வரணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் குக்கரில் வச்சு வேக வச்சுட்டேன். அந்த உருளைக்கிழங்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடுறேன். இது செய்யறதுக்கு முன்னாடி காலையில் எழுந்து பால் கறந்து காலையில் பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிச்சன்லாம் கழுவிட்டு பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு வீடு வாசல்லாம் பெருக்கி வீடு வாசல்லாம் துடைக்கணும். ஏன்னா அமாவாசைன்றதுனால அது எல்லாத்தையும் முடிச்சுட்டேன். வீடு வாசல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு வயலுக்கு ஆளுங்களுக்கு தண்ணி எடுத்து போய் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வேலை. இதுக்கு இடையில வேற மாடு வேற பிடிச்சிட்டு போய் கட்டணும். மாடையும் கட்டிட்டு வந்துட்டேன். எனக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே வந்து கரெக்டாக 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. 11 மணிலேருந்து 1:15க்குள்ளே நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும் வயலுக்கு. அதுக்குள்ளே நான் என்னென்னலாம் ஒர்க் பண்ணுறேன், எப்படி வேக வேகமாக பண்ணுறேன், அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
ரொம்ப வந்து ஃபுல்லாக இருக்கும் ஒர்க்கு, கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியாத மாதிரி தான் இருக்கும். அதுவும் வயலில் வேலைனா சொல்லவே வேணாம். நார்மல் டைம்லேயும் எனக்கு வேலை சரியாக இருக்கும். ஏன்னா ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கு வந்து 24 மணி நேரம் வேலை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இதுவும் கூட வயல் வேலை இருந்துச்சுன்னா சொல்லவே வேணாம். ஒரு 5 நிமிஷம் கூட உட்காரதுக்கு டைம் இருக்காது. எப்பவும் நம்ம இப்படி செய்ய போகிறது இல்லையே, அதனால் வந்து வயலில் வேலைன்னா சரி பார்த்துக்கலாமேன்னு சொல்லி செய்யறது தான். இதுக்கிடையில் வந்து நான் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுட்டு பருப்பு வச்சுட்டேன் குக்கரில். பருப்பு வச்சதுக்கப்புறம் காய்கறி ஒரு பக்கம் கட் பண்ணிகிட்டே இருந்தேன். உட்காந்துலாம் கட் பண்ணுற சீனே இங்கே இருக்காதுங்க. அப்படியே வந்து நின்றுக்கிட்டே வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி அப்படியே அடுப்பில் ஒன்று வெந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் கட் பண்ணிகிட்டே இருக்கும். இப்படி தான் நான் எப்போவுமே வேலை செய்வேன். எப்போவுமே காய்கறியெல்லாம் கட் பண்ணிவிட்டு அடுப்புக்கிட்ட போயிட்டு நின்று செய்யவே மாட்டேன். அது என்னவோ தெரியல, எனக்கு அப்படி பழகிடுச்சு. அப்போ தான் சீக்கிரமாக வேலை ஆகிற மாதிரி, ஒரு அவசர அவசரமாக செஞ்சால் தான் வேலை ஆகிற மாதிரி இருக்கும். இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா சாதமும் வெந்துருச்சு. சாதத்தையும் வந்து வடிச்சிட்டு அதுக்கிடையில் வேறு ஏதாவது தூக்கி அந்த இடத்துல வச்சுருவேன். சாப்பாடு வந்து பெரிய பெரிய பாத்திரத்தில் வடிக்கும் போது வெளியிலலாம் எடுத்துகிட்டு போய் வைப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மழையாக இருக்கிறதுனால உள்ளவே கிச்சன்லேயே வச்சு வடிக்கிறேன். பெரிய பாத்திரத்தில் சாப்பாடு வடிக்கணும் இந்த மாதிரி ஒரு அன்னக்குடி எடுத்துகிட்டு அதில் தான் வந்து வடிக்கிற மாதிரி இருக்கும். எப்படி நீங்கள்லாம் வந்து சாதம் வடிப்பீங்க, இந்த மாதிரி வயல் ஆளுங்களுக்குலாம் எப்படி சாப்பாடு செஞ்சு கொடுப்பீங்க, அதெல்லாம் நீங்கள் செய்வீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வந்து உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து நான் கற்றுக்கிறேன். நான் வந்து இப்படி தான் சாதம் இன்றைக்கி வடித்தேன். ஆனால் இப்படி வடிக்க மாட்டேன், வெளியில் வந்து படிக்கட்டு மேலே வச்சு அதில் வடித்து பழகியிருக்கேன். சரி இன்றைக்கி வந்து நம்ம உள்ளவே வடிச்சிருவோமே, வெளியில் ஃபுல்லாக வந்து ஈரமாக தான் இருந்துச்சு, சரி இங்கேயே வடிச்சிருவோமேன்னு சொல்லி இப்படியே வடித்தாச்சு. ஃபஸ்ட்டு சாதத்தில் இருக்கக்கூடிய தண்ணியெலாம் வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கவுத்தி விட்டோம்னா ஈஸியாக இருக்கும். சாப்பாடு வடிச்சிட்டாலே எனக்கு ஒரு பெரிய வேலை முடியுங்க. சாப்பாடு வடிச்சிட்டு அடுத்து வந்து சாம்பார் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குக்கரில் பருப்பும் வச்சுட்டேன், அதுவும் வெந்துருச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டீ போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ குக்கரை இறக்கிட்டு அப்படியே அதில் தூக்கி பால் வச்சுருவேன். பாலும் டீ தூள் இஞ்சி எல்லாமே போட்டு ஒன்றா வச்சுட்டோன்னா அதுக்குள்ளே நம்ம சாம்பார் ரெடி ஆகிறதுக்குள்ளே டீ வந்து நல்லா கொதித்து சூப்பராக ரெடி ஆகிடும். அதனால் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணுவேன். டீ கொதிக்கிறதுக்குள்ளே சாம்பாரும் ரெடி ஆகிடுங்க. அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன்னா உருளைக்கிழங்கு, அடுத்து வந்து வாழைக்காய் வடை பாயசம் செய்யணும், அவ்வளோதான். இப்போயே டைம் பார்த்தீங்கன்னா 11:45 ஆகிடுச்சு. இந்த டைமுக்குள்ளே வந்து நான் டீ எடுத்துகிட்டு போனால் டைம் லேட் ஆகிடுன்னு சொல்லி டீயை வந்து ஃபில்ட்ரு பண்ணி என் பையன்கிட்ட தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். அதனால் வந்து அவன்கிட்ட ரொம்ப நேரமாக போயிட்டு கெஞ்சிகிட்டே இருந்தேன், எடுத்துகிட்டு போக மாட்டானுங்க. யாருமே வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நானே தான் எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும்.
எப்படியோ டீயை ஃபில்டர் பண்ணி என் பையன் தலையில் கட்டி அனுப்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்குறீங்க, உங்கள் ஹஸ்பண்ட்லாம் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஹஸ்பண்ட்லாம் வேலைக்கு போகிறாருங்க, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வந்து அக்கௌண்டண்ட்டாக இருக்கார். அதனால் வந்து அவருக்கு வேலை இருக்காங்க. அதனால் வந்து அவர் வந்து வேலைக்கு வரமாட்டார். அங்கே ஆஃபீஸ் வேலை பார்க்கறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். நைட்டு தான் வீட்டுக்கு வருவார். அதனால் மற்ற வேலையெல்லாம் நான் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். நிறைய பேர் அடிக்கடி இந்த கொஷின் கேட்பீங்க, நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பா கூட சுற்றிட்டு இருக்கீங்கன்னு கேட்பீங்க. எங்கள் அப்பா வந்து இடையில இடையில வந்து வயலெல்லாம் பார்த்துப்பாரு. அதுக்காக தான் அப்பா கூட அதிகமாக வந்து வீடியோ போடுவேன். இப்போ வந்து டீ என் பையங்க தலையில் கட்டி அனுப்பிச்சதுக்கப்புறம் பால் பாயசம் செய்யறதுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. சேமியா வறுத்துட்டு அப்படியே பாலும் தூக்கி அடுப்பில் வச்சுட்டேன். அமாவாசைன்றதுனால தான் இவ்வளோ வேலை எனக்கு இன்றைக்கி. இல்லைனா வேலை கொஞ்சம் சிம்பிளாக முடியும். இல்லைனா நான் தான் டீயும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். என் பசங்க ஒரு வேலை செய்ய மாட்டானுங்க. எப்போவுமே வந்து என்ன வேலை வாங்குறது தான் அவங்களோட பெரிய வேலையாகவே இருக்கும். ஒரு சின்ன ஹெல்ப் கூட பண்ண மாட்டாங்க. எல்லாமே வந்து நானே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. பருப்பு தூக்கி ஊற்றியாச்சு. அப்படியே பெருங்காயம் போட்டு சாம்பார் ஒரு பக்கம் இறக்கிட வேண்டியது தான். சைடில் பார்த்தீங்கன்னா ரோடு வேலை நடந்துட்டுருக்குங்க. அதனால கரண்ட் ஆஃப் பண்ணியாச்சு. எங்கள் ஊரில் வந்து புதுசாக சிமெண்ட் ரோடு போட போகிறாங்க. அதனால் காலையிலேருந்தே கரண்ட் இல்லை. இப்போது உருளைக்கிழங்கும் ரெடி ஆகிடுச்சு. வாழைக்காய் ஒரு பக்கம் அடுப்பில் தூக்கி வச்சுட்டேன். இந்த வாழைக்காவை வந்து திருப்பி விட்டுட்டு வாழைக்காய் வெந்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே நான் வந்து இன்னொரு பெரிய வேலை பார்க்க போகிறேன். அமாவாசைன்றதுனால வீடெல்லாம் தொடச்சோம் இல்லையா, வாசக்காலுக்கெல்லாம் வந்து குங்கும மஞ்சள் வைக்கணும். இந்த வேலையும் ஒரு சைடு நடந்துக்கிட்டே இருக்கணும். நான் வந்து வீட்டில் படையெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் வயலுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும். ரெண்டும் ஒரே டைமில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை அமாவாசை நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வேலை இது. வீடு வாசல் துடைக்கிறது, அடுத்து வந்து இந்த குங்கும மஞ்சள்லாம் வாசக்காலுக்கு வைக்கிறது, வெளியில் அம்மி உரல், அப்புறம் வந்து விளக்கு தமிழ் தட்டுலாம் தேய்க்கிறது, இது ஒரு வேலையாக இருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வாழைக்காய் ஒரு பேட்ச் வெந்துருச்சு. இன்னொரு பேட்ச் வச்சுட்டேன். பாயசமும் ரெடி ஆகிடுச்சு, பால் பாயசம். அதில் வந்து நெய் தாளிச்சு ஊற்றுடலாம்னு சொல்லி அது ஒரு பக்கம் தாளிச்சிக்கிட்டே இருக்கேன். நிறைய பேர் கேட்ட கொஷின்னு, எப்படி இது அது அதுன்னு சொல்லி செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வேறு வழி இல்லை, நம்ம வந்து ரெண்டுத்தையும் பார்க்கணும். அதே டைமில் வந்து கிளாக் வந்து கிச்சனில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பார்த்துக்கிட்டே டைம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்குள்ளே 1:30 மணிக்குள்ளே நான் போயிடணும். கரெக்டாக 1:30 மணிக்கெலாம் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிருவாங்க. ஒரு சில டைமில் முன்னாடியே போயிடுவேன், ஒரு சில டைம் கரெக்டாக ஷார்ப்பாக போவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போவேன். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். இதில் என்ன ஒரு பேலன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கடைசி வரைக்கும் வடை செய்யவே இல்லை. என்ன ரீசன்னா கரண்ட்டே வரலைங்க. காலையில் ஆஃப் ஆச்சு. இந்த ரோடு வேலையினால கரண்ட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க, ஜேசிபிலாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால. சரி அப்படியே வடைக்கான பருப்பு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோமேன்னு சொல்லி தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ பாயசமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இன்றைக்கி என்னென்னலாம் சமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, சாம்பார், அப்புறம் வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு, அப்புறம் பாயாசம். இவ்வளோ தான் செஞ்சேன். வடை மட்டும் செய்யலை. சரி வடையை நாளைக்கு செஞ்சுப்போமேன்னு விட்டாச்சு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வடை செய்யறதுக்கும் டைம் இருக்காது போல் இருக்குது. கரெக்டாக டைம் வந்து 1 மணி ஆயிடுச்சு. இப்போ படையெல்லாம் போட்டதுக்கப்புறம் காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும் இல்லையா அமாவாசையில். யாரெல்லாம் அமாவாசை கும்பிடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். காக்காய்க்கும் சாப்பாடு எடுத்து போய் வச்சுட்டு வயலுக்கே வந்துட்டேங்க. வயலுக்கு வந்து டைம் கரெக்டாக 1:10க்கு வயலுக்கு வந்தாச்சு.
இப்போ சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆளுங்களும் வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் சாப்பாடு கொடுக்க போகிறேன்.
சாப்பாடு போட்டு கொடுத்தாச்சு. வயலில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதுவும் கதெல்லாம் பேசின்னு சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். நானும் அங்கேயே சாப்பிடுவேன். ஆனால் இன்றைக்கி அங்கே சாப்பிட்லங்க. ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருந்துச்சு வீட்டில். சரி வீட்டுக்கு போய் சாப்பிடலான்னு சொல்லி சாப்பாடெலாம் கொடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இப்படி தாங்க இருக்குது. காலையில் நான் ஒரு டைம் பாத்திரம்லாம் கழுவிட்டேன். அந்த கடலைப்பருப்பு அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். அது ஃப்ரிட்ஜில் வைக்கணும். பாயசம் மீதி இருக்கிறது, மீதி எல்லாமே இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி ஊற்றி வச்சுட்டு மற்ற வேலைகள், பாத்திரம் கழுவுற வேலைகள்லாம் வந்து இதுக்கப்புறம் செய்யணும். நான் வீட்டுக்கு வரதுக்கே டைம் வந்து 2:30 மணி ஆயிடுச்சு. ஏன்னா 1:15க்கு போனால் சாப்பாடெலாம் கொடுத்து முடிக்கிறதுக்கு வெளில காய்கறிலாம் மீதி பேலன்ஸ் அப்படியே இருந்துச்சு. இது எல்லாத்தையும் இதுக்கப்புறம் நான் அரேஞ்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் ஃபஸ்ட்டு கழுவிடுவேன். பெரிய பாத்திரத்தை கழுவுனாலே எனக்கு வந்து பாத்திரமே கழுவுன மாதிரி இருக்கும். அதெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு போய் வெளியில் கவுத்து விட்டேன்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அதனால் அவசர அவசரமாக பாத்திரத்தை கழுவிட்டு இருக்கேன். இதெல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு பெரிய வேலை என்னென்னா மாட்டுக்கு தண்ணியெல்லாம் காட்டணும். மாட்டுக்கு தண்ணியை காட்டி கட்டிட்டேன். என்ன சாணி மட்டும் எடுக்கல, சாணி பெருக்கி வச்சுட்டேன் காலையிலேயே. இன்னும் கொஞ்சம் வந்து அதை தூக்கிட்டு போய் கொட்டணும். அந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கும். இந்த பாத்திரத்தெல்லாம் வந்து கழுவிட்டு எடுத்துகிட்டு போய் வெளில கவுத்துட்டேன்னா அவ்வளோதான், கிச்சன் நீட் பண்ணிட வேண்டியது தான். இப்படி தான் என்னோடய ஒர்க் வந்து இருக்கும். இப்போது இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கூட டைமே இருக்காது. காலையில் ஸ்டார்ட் பண்ணது, காலையில் ஒரு 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வேலை, ஈவினிங் வந்து நைட்டு தூங்குற வரைக்கும் வேலை கண்டினியூஸாக இருந்துக்கினே தான் இருக்கும். ரோபோ மாதிரி இருக்குங்க இந்த மாதிரி வயலில் வேலை நாட்களில். மற்றபடி வேலை இல்லை, வயலில் வேலை இல்லை அப்படின்னா ஒரு 1 hour வந்து டைம் இருக்கும். 2 to 3 அந்த டைம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். மற்ற மாட்டுக்கான வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பாத்திரம் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போய் கழுவலான்னு தான் பார்த்தேன். கொஞ்சம் நச நசன்னு இருந்துச்சு வெளியில். அதனால சரி உள்ளே கழுவிடலான்னு சொல்லி உள்ளவே கழுவிட்டேன். ஒரு சில டைமில் வந்து நிறைய பாத்திரம், இந்த மாதிரி வேலை நாட்கள் நிறைய பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வெளியில் எடுத்துகிட்டு போய் தான் கழுவுவேன். கழுவி முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணுவேன்னா பால் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு சாணி எடுத்துகிட்டு போய் பெருக்கலான்னு சொல்லி பால், டீ தூள், இஞ்சி எல்லாமே போட்டுட்டு அடுப்பில் ஸ்லோவில் வச்சுட்டு இங்கே வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா காலையிலே சாணி தூக்கி வச்சாச்சு. பாதி பெருக்குனேன், பாதி பெருக்கல, அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா அவசர அவசரமாக டைம் ஆயிடுச்சுன்றதுனால இதை திரும்பவும் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து பெருக்கி முடித்து குப்பையில் தூக்கிட்டு போய் கொட்டணுங்க. குப்பையும் வந்து வயலுக்கு போகிற வழி தான், கொஞ்சம் தூரம். அதனால் வந்து தூக்கிட்டு போய் 3 டைம் கொட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கூடையில் அள்ளி வச்சிட்டோன்னா நான் எப்போல்லாம் கழனிக்கு போகிறேனோ அப்போல்லாம் வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் கொட்டிட்டு கொட்டிட்டு வந்துடுவேன். அது கொஞ்சம் எனக்கு சிம்பிளாக இருக்கும். அந்த ஒரு வேலை வந்து ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்கும். இல்லைனா இதுக்குன்னு வந்து ஒரு அரை மணி நேரம் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாட்டுக்கொட்டாயை க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் கிட்ட ஆகிடுங்க காலையில். இன்றைக்கி வந்து வேலைன்றதுனால அப்படியே காலையில் சரியாக சாணியை மட்டும் தூக்கி வச்சுட்டு சரியாக பெருக்கில் விட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக பெருக்கி முடிக்கிறதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் கிட்ட ஆகும். அடுத்து நிறைய பேர் சொன்னீங்க, பாலே கறக்கலக்கா மாடு, நீங்கள் எதுக்கு இந்த மாடு வச்சுருக்கீங்க, வேறு மாடு வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் நானும் வந்து உங்கள் பேச்செல்லாம் கேட்டுட்டு வேறு மாடு வாங்கலான்னு இருக்கேன். இந்த மாடெல்லாம் வந்து சேல் பண்ணிடலான்னு இருக்கேன். இது இருந்தாலும் வீட்லேயே இருந்த மாடு, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பால் கறக்காத மாடை வச்சு என்ன யூஸ், சனையாகவும் ஆக மாட்டேங்குது. ஒரு 1 லிட்டரு 1.5 லிட்டரு கறக்கிறது வந்து வேஸ்ட்டு தானே. எனக்கான டைமே பார்த்தீங்களா, இதுக்குன்னே வந்து எனக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகுது. காலையில் 1 மணி நேரம், மதியானம் தண்ணி காட்டுறதுக்கு 1 மணி நேரம், ஈவினிங் 1 மணி நேரம் ஆகுது. 3 மணி நேரம் கிட்ட வேஸ்ட்டு தானே. அதனால சரி ஒரு நல்ல பால் கறக்கிற மாடாக வாங்கிடலான்னு சொல்லி இதை வந்து விற்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டேன். வந்து ரேட்டும் பார்த்துட்டு போயிருக்காங்க. 2 மாடு விற்றுடலாம், அந்த செவில் கலர் மாடு மட்டும் வச்சுக்கலாம்னு சொல்லி நினச்சிருக்கேன். நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து அந்த மாட்டால் எந்த ஒரு இன்கமும் கிடையாது. அடுத்து பால் நம்ம வீட்டுக்கே வந்து பால் கொடுக்கலன்னும் போது நம்ம எதுக்கு அதை வச்சுக்கணும், அதனால தான் வந்து சேல் பண்ணிடலான்னு இருக்கேன். ஆனால் எனக்கு சேல் பண்ணுறதுக்கு வந்து மனசு இல்லை தான், இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் தான் சேல் பண்ணுறேன். ஏன்னா நான் அந்த கண்ணுக்குட்டி வந்து சின்ன வயசுலேருந்தே நான் வளர்த்து அது மூலியமாக வந்த மாடு தான். என்கிட்ட இருக்க 3 மாடும் ஒரே ஒரு சின்ன கண்ணுக்குட்டியிலேருந்து உற்பத்தி பண்ணது தான். அது பின்னாடி என்னோடய கஷ்டம் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சரி கொடுத்துடலாமேன்னு சொல்லி இப்போ தான் ஒரு வழியாக மனசை தேத்தி கொடுக்க பிளான் பண்ணியாச்சு. ஆல்ரெடி 2 டைம் தூக்கி போய் கொட்டிட்டு வந்துட்டேன். இது 3வது டைமு. இதுவும் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்குள்ளே டீ வந்து ரெடி ஆகிடுங்க. இப்படி தான் என்னோடய டே வந்து போயிட்டே இருக்கும் வேலை நாட்களில். இப்போ கொட்டிட்டு வந்தாச்சா, அவ்வளோதான், டீ வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் டீயை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். இந்த மாதிரி ஸ்லோவில் வச்சுட்டு வந்துட்டேன்னா அது நல்லா கொதிச்சு டீயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் நல்லா கொதிக்குதா, டீ தூள் எல்லாமே சர்க்கரை எல்லாமே அதிலே போட்டுருவேன். அப்படியே டீ ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 மணிங்க. 4 மணிக்கெலாம் டீ கொடுத்துருந்தா 4:30 மணிக்கு ஏறி போயிடுவாங்க. டீ எடுத்துகிட்டு போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் நம்ம வீட்டுக்குலேருந்து பின்னாடி வந்து அப்படியே வயல் தான் தெரியும். இங்கெல்லாம் பெரியாண்டவர் கோயில், எங்கள் குலதெய்வம். இந்த வழியில தான் வந்து இதுக்கப்புறம் தான் நம்ம வயல். அப்படியே டீ கொடுக்க போனோன்னா அங்கே போய் கொஞ்ச நேரம் அவங்க கூட கதை பேசுவேன். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ஜாலியாக இருக்கும். எல்லா கதையும் என்ன ஒன்று, கடைசி வரைக்கும் தலை வரமாட்டேன். ஏன்னா எனக்கு தலை வர்றதுக்கு டைமே இருக்காது. நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. தலை வர்றது வந்து எனக்கு பெரிய வேலை மாதிரி இருக்கும். யாராவது வாரி விட்டால் நல்லா இருக்கும். ஆனால் நானே வந்து தலையை வாரிக்கவே மாட்டேன். அதை சிக்கெடுத்து அதை வாடுறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனம் இல்லை, டைம் இருக்காது. அதனால் வந்து தலையை எப்போவுமே கொண்டை போட்டுட்டே தான் இருப்பேன். எங்கேயா வெளில போகிறேன் அப்படின்னா மட்டும் தான் தலை வாருவேன். மற்ற டைம் ஃபுல்லாக தலையை அப்படியே வந்து ஒரு கேட்ச் கிளிப்போ இல்லை கொண்டையோ போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணியே வச்சுருப்பேன். அதனால் வந்து எனக்கு வந்து தலை வாடுறதுக்கு மட்டும் டைம் இருக்காது மற்றபடி.
இப்போ டீ எல்லாமே கொடுத்தாச்சா. ஈவினிங் 4 மணிக்கெல்லாம் டீ குடிக்கும் போது நம்மளும் சேர்ந்து இங்கே குடிப்போமா, சூப்பராக இருக்கும் வயலில் பார்க்குறதுக்கு. வெயிலாக இருக்கும்போது ஒரு மாதிரியாக இருக்கும், ஆனால் ஈவினிங் டைமில் ஜாலியாக இருக்கும். கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்லாம் கூட கொடுப்போம். சேருன்றதுனால பிஸ்கெட்லாம் வேணான்ட்டாங்க. இதே வேர்க்கடலை கலையாக இருந்துச்சுன்னா பிஸ்கெட்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். சேரில் வந்து பிஸ்கெட் வந்து தொட்டு சாப்பிட முடியாதுன்றதுனால வெறும் டீ மட்டும் தான். ஜாலியாக தான் இருக்கும். வேலை இருந்தாலும் இந்த மாதிரி ஆளுங்க கூடலாம் இருக்கிறது ரொம்ப ஜாலியாக இருக்கும். இல்லைன்னா நான் மட்டும் வீட்டில் தனியாக இருக்கிற மாதிரி தானே இருக்கும். அப்படியே அவங்களுக்கெல்லாம் டீயை கொடுத்துட்டு அடுத்த நாளுக்கு வந்து நிறைய பேர் வர சொல்லியிருக்கேன். இது மொத்தம் 3 ஏக்கரில் வந்து நடவு பண்ணியிருக்கு. இது எடுக்கிறதுக்கு வந்து எத்தனை நாள் தேவைப்படும்னு தெரியல. பில்லை பொறுத்து தான் இருக்குது ஆள் வர்றது. இன்றைக்கி வந்து 5 ஆள் வந்திருக்காங்களா, நாளைக்கு வந்து நிறைய ஆள் வர சொல்லியிருக்கேன். இப்போ டீ எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா, கடைசியாக வந்து எங்கள் ஆயா பில்லு அறுத்து வச்சுருந்தாங்க. இப்போது நம்ம களை எடுக்கிறோன்னா அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அந்த வரப்பு அறுக்கிறது. அந்த வரப்பை சுற்றி புல் நிறைய இருக்குமா, அந்த புல்லில் தான் பூச்சிலாம் இருக்கும். அதனால வந்து வரப்பு அறுக்கிறது தான் பெரிய விஷயம். அடுத்து வந்து பயிருக்கு வந்து காத்தோட்டம் வேணும், அதனாலே வந்து வரப்பு அறுக்கணும். பார்த்தீங்களா, வரப்பு வந்து இதெல்லாம் வந்து களை எடுத்த பயிர். வரப்பு அறுத்து வச்சிட்டாலே வயல் வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் அறுத்தது. வரப்பில் புல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குது. என் தலையில் ஒரு மூட்டை புல்லை தூக்கி வச்சு அப்படியே அனுப்பி விட்டாங்க. நானும் தூக்கிட்டு வந்தேன். சரி சாகசம் பண்ணலான்னு சொல்லி புல்லை வந்து கையை விட்டு நின்னா பார்த்தா புல்லு கீழே வந்துடுச்சு. திரும்ப தூக்கி தலையில் வச்சுட்டு அப்படியே வீட்டை பார்த்து வந்தாச்சு. இப்படி தாங்க என்னோடய வேலைகள் இருக்கும். நிறைய பேர் கேட்ட கொஷின், நீங்கள் வந்து என்ன வேலை பார்ப்பீங்க என்ன வேலை பார்ப்பீங்கன்னு கேட்டிங்களா? நான் இந்த வேலை தான் பார்ப்பேன். அப்புறம் புல்லை எடுத்துகிட்டு போய் வீட்டில் போட்டுட்டு மாடெல்லாம் வயலில் இருக்கு இல்லையா, அதை ஓட்டிகிட்டு வந்து கட்டுறதுக்குள்ளே டைம் சரியாக போயிடும். இதுதான் என்னோட டெய்லி ரொட்டீன். இதுக்கப்புறம் ஈவினிங் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகும். Thanks for வாட்சிங்.